இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போவோம். மா மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ.
விளக்கு வச்ச நேரத்தில் மாமன் வந்தான். என்னடா?
ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேன் நான். ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. என்னடா இந்த ஷானு இந்த கோலத்தில் இருக்கிறாங்கன்னு. ஆமாம் மக்களே, வெயிலுக்கு அதுக்கும் தாங்க முடியல ரொம்ப. எப்படி சொறி அரியெல்லாம் வந்துடும் போலகுது.
ஆமாம், ஏசி பாருங்க ஓடுதே இருக்கு 24 ஹவர்ஸ்.
சொறி அரியெல்லாம் வந்துடும் போலகுது.
இருங்க இருங்க, அவர் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
இங்கே இங்கே காமிடா, இங்கே காமி.
என்ன சார் பண்ணுறீங்க?
வெயிலுக்கு அதுக்கும் மக்களே சொறி அரியெல்லாம் வந்துடும் போலகுது. நமிக்குது ஒன்று தாங்க முடியலடா சாமின்ற மாரி இருக்குது. ஏய், அதை சவுண்ட் கேட்கும் அப்புறமா.
டேய், சவுண்டு கம்மி பண்றா.
அதனால் வந்து வெறுப்பாயிட்டு கடையை சீக்கிரமாக சாத்திட்டு வந்து என்னால் முடியல. அதனால் வந்துட்டேன் ஏசியில் அடிப்பேன்.
Copyright, copyright. நான் ஃபர்ஸ்ட்லேருந்து தான்
சொன்னா கேட்க மாட்டேன்ற. ரெண்டு அடி போட்டால் தான் இவரை கேட்பாரு. அதனால தான் முஞ்சப்பாரு. ரொம்ப டார்ச்சர் மக்களை. இவன் காலையிலேருந்து என்னை டார்ச்சர் பண்ணுறான் பாருங்க. அந்த மாரி ஒரு டார்ச்சர் பண்ணுறான். நீங்கள் இருந்தீங்கன்னா இவனை கொஞ்ச நேரம் வச்சுக்க மாட்டீங்க. காலையிலேருந்து எனக்கு கோவம் வச்சு நின்றுட்டு இப்போ ஒரு அடி வச்சேன். அப்போ தான் எனக்கும் ஆறுதலாக இருக்குது. அம்மா சொன்னேன், இவரை கொஞ்சம் அதட்டா தான் அமைதியாக இருப்பார். ஓகே, என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நாங்கள் என்ன சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாவு அரைக்காதனால இப்போ தான் போய் அரைச்சிட்டு வந்திருந்தாங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துட்டோம். கார சட்னி, தோசை, புதினா சட்னி, சாம்பார். சுவையான ஒரு கை பவனில் வந்து சுவையான ஒரு சமையல் வந்து சாப்பிட்டு வந்தோம். சரிங்களா? என் வீடியோ ஷார்ட் வீடியோ வந்து இன்னொரு ஃபோனில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இவர் வந்தார். அம்மா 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 அம்மா. பார்த்துக்குங்க, இதுதான் அந்த வீடியோ.
வந்த புள்ளைய வாமான்னு கூப்பிடாம எடுத்த எடுப்புலயே எங்க வந்தேன்னு கேக்குறா.
நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க நம்ம சேனலை.
பேர் சொல்லுங்க, சேனல் பேர்.
Veeva Shanu. உங்களுக்கு தெரியாதா?
சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னது?
இனிமே அந்த குடும்பத்துல
நிறைய பேர் நல்ல நல்லா கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபோன் எடுத்தேன்னா அடி தான் உனக்கு. ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு. கம்முனு இரு, எனக்கே அரிக்குது அங்கங்கே.
வெயில் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, பாய் பாய், குட் நைட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்படியே கீழே
கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன பண்ணேஷன் வரும்?
நோட்டிஃபிகேஷன்.
பாய் சொல்லிடு.
பாய் பாய்.
பாய் மக்களே.